அதிமுகவின் அதிரடி வியூகம் வகுக்கும் எடப்பாடி, களமிறங்கும் முன்னாள் அமைச்சர்கள், வேட்பாளராகும் புதுமுகங்கள்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Purvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சுமார் பத்து மாதங்கள் உள்ளன. ஆனால் தற்போதே அரசியல் கட்சிகள் சட்டமன்ற தேர்தலுக்கான பூத் கமிட்டி, தேர்தல் வியூகம் அமைக்கும் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. திமுகவை பொறுத்தவரை இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை இலக்காக வைத்து கடந்த மாதமே பணிகளை தொடங்கிவிட்டது. அதே சமயம் திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற எண்ணத்தோடு அதிமுக செயல்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்கிற குறைந்தபட்ச செயல் திட்டம் அடிப்படையில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளதாக Edappadi Palanisamy விளக்கமளித்தார். அதிமுக பாஜக கூட்டணியில் தமாக, அமமுக, புதிய நீதி கட்சி, ஐஜேகே, ஓபிஎஸ் தரப்பு இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தேமுதிகவும் பாமகவும் வர அதிக வாய்ப்புகளும் உள்ளன. இந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக நூற்று எழுபது தொகுதிகளில் அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. அப்போதுதான் திமுகவுக்கு வலுவான எதிர்ப்பை கொடுக்க முடியும் என்பது அதிமுகவின் திட்டமாக உள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக நூற்று ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற வியூகங்கள் வகுக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக அக்கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. ஏற்கனவே இதே பாஜகவுடன் கூட்டணி அமைத்து அறுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது அதிமுக. அதில் குறிப்பாக கொங்கு பகுதி எனப்படும் மேற்கு மாவட்டங்களில் அதிகப்படியான தொகுதிகளை அள்ளி கொங்கு அதிமுகவின் கோட்டை என்பதை மீண்டும் நிரூபித்தது. இதனை உடைக்க செந்தில் பாலாஜியை கோவைக்கு அனுப்பினார் முதல்வர் மு க ஸ்டாலின். இதனிடையே அதிமுக நூற்று ஐம்பது தொகுதிகளில் வெல்ல வேண்டும் என்றால் கொங்கு மண்டலத்தின் கோட்டை அதிமுக என்ற பெருமையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காக ஆளும் திமுகவுக்கு எதிரான மனநிலை மக்களிடம் நிலவும் சூழலில் அதிமுக தற்போதே தேர்தல் வியூகங்களை வகுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் மூத்த தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறிப்பாக ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ள ஒருவரை முன்கூட்டியே வேட்பாளராக தேர்வு செய்து தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் கடைசி நேரத்தில் அடையாளம் தெரியாத நபரை வேட்பாளராக நிறுத்தி வெற்றி பெற வைக்க Edappadi Palanisamy ஒன்றும் ஜெயலலிதா அல்ல. ஆகவே மக்களுக்கு நன்றாக அறிமுகமான கட்சி நிர்வாகிகளையே வேட்பாளர்களாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். முன்னாள் அமைச்சர்களின் தொகுதிகளில் அவர்கள்தான் போட்டியிடுவார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆகவே மற்ற இடங்களுக்கு தற்போதே வேட்பாளர்களை தயார் செய்து அவர்களை களப்பணியாற்ற சொல்ல வேண்டும். கூட்டணி இறுதியாகி தொகுதி பங்கீடு முடிந்த பிறகு அதிமுக போட்டியிடும் தொகுதிகளுக்கு அதிகாரப்பூர்வமான வேட்பாளர்களை அறிவித்துக் கொள்ளலாம் என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு யோசனை சொல்லப்பட்டுள்ளது. Edappadi Palanisamy என்ன முடிவெடுப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.